இரண்டு நாட்களுக்கு முன்பு கூறியிருந்தேன். அதன்படி இன்றைக்கு முதற்கட்ட பட்டியல் மண்டல பொறுப்பாளர்கள் பட்டியலை அறிவிக்க இருக்கிறேன். மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்குரிய பொறுப்பாளர்கள் பட்டியலை தவிர்க்க முடியாத சில காரணங்களால் இன்றைக்கு அறிவிக்க இயலவில்லை என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் ஆவலோடு காத்திருப்பீர்கள் என்று தெரியும்.
மண்டல செயலர் பார்க்கணும்.
மாவட்டம்.
ஆனாலும்
அது பிரச்சனை
இன்றைக்கு அறிவிக்க முடியாத நிலைக்கு வருந்துகிறேன்.
சொல்ல.
தமிழ்நாட்டில்
தம்பி, இந்த இருக்குதுல்ல, அதுல
அரசியல் கட்சி எத்தகைய நிர்வாக கட்டமைப்பை பெற்றிருக்க வேண்டும் என்கிற வரையறைகளை,
அவன் பேசுறது சேர்த்து கேக்குது. நான் ஒரே நிமிஷம்.
யார் பேசுறது?
நலன்களை கருத்தில் கொண்டு பிற கட்சிகளிலிருந்து மாறுபட்ட கோணத்தில் நாம் பல்வேறு கோணங்களில் நிர்வாக மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை அவ்வப்போது கையாண்டு வந்திருக்கிறோம். இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. தொடக்கத்தில் ஒரு ரெவன்யூ மாவட்டத்திற்கு ஒரு மாவட்ட அமைப்பாளர் என்ற நிர்வாக தலைமையை நாம் நியமனம் செய்தோம். அப்போது கட்சி அரசியல் கட்சியாக இல்லாமல் ஒரு சமூக இயக்கமாக இருந்த காலம். பிறகு அரசியலில் அடியெடுத்து வைத்த நிலையிலும் மாவட்ட அமைப்பாளர் என்கிற அந்த நிர்வாக கட்டமைப்பே தொடர்ந்தது. நான் மாநில அமைப்பாளர் என்கிற பொறுப்பிலே இருந்து பல ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறேன். அதன் அடிப்படையில் மாவட்ட அமைப்பாளர்கள் தான் ஒரு வருவாய் மாவட்டத்தின் நிர்வாக தலைமை என்கிற அடிப்படையில் கட்டமைப்பை நாம் நிர்வகித்து வந்தோம். அதன் பின்னர் தொழுதூரிலே நடைபெற்ற மாநில செயற்குழுவில் முதன்முறையாக நான் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டேன். அதனைத் தொடர்ந்து மாவட்ட அளவில் நிர்வாக தலைமை மாவட்ட செயலாளர்கள் என்கிற பெயரில் நியமனம் செய்யப்பட்டது. அப்போது ஒரு மாவட்டம், வருவாய் மாவட்டம் இரண்டாக அல்லது மூன்றாக பிரிக்கப்பெற்று அதன் அடிப்படையில் மாவட்ட செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட்டனர். அது சில ஆண்டுகள் தொடர்ந்தது. மறுபடியும் ஒரே மாவட்டம் ஒரே செயலாளர் என்கிற அடிப்படையில் மாவட்ட நிர்வாகத்தில் சில மாற்றங்களை கொண்டு வந்தோம். மறுசீரமைப்பில் புதிய அணுகுமுறையை கையாண்டோம். ஒரு மாவட்டத்திற்கு ஒரு தலைமை, ஆற்றலுள்ள தலைமை நிறுவப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் அந்த மறுசீரமைப்பு அறிவிக்கப்பட்டது. அதிலும் குறிப்பாக நம்முடைய கட்சியின் மறுசீரமைப்பிலே மிக முக்கியமான ஒரு நிலைப்பாடு என்னவென்றால், வேளச்சேரி தீர்மானத்திற்கு பிறகு நாம் மேற்கொண்ட நடவடிக்கை, கட்சியிலே தலித் அல்லாதவர்களை வெகுவாக கொண்டு வந்து நிர்வாக கட்டமைப்புக்குள் இணைக்க வேண்டும் என்கிற பெருமுயற்சியை நாம் மேற்கொண்டோம். பெண்கள், தலித் அல்லாதவர்கள், குறிப்பாக சிறுபான்மையினர் என்கிற அந்த நிலைப்பாட்டை வேளச்சேரி தீர்மானத்தின் மூலமாக மேற்கொண்டோம். அடி முதல் நுனி வரையில் அனைத்து பொறுப்புகளையும் இந்த நிர்வாக கட்டமைப்பையும் கலைத்துவிட்டு புதிதாக விண்ணப்பங்களை கேட்டு பெற்று அதன் அடிப்படையில் தேர்வு செய்து நியமனங்களை செய்தோம். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்முடைய கட்சியின் நிர்வாக கட்டமைப்புக்குள் பல்வேறு மாற்றங்களை நாம் செய்து வந்திருக்கிறோம். வேறு எந்த கட்சியிலும் இல்லாத அளவுக்கு ஏராளமான துணைநிலை அமைப்புகளை நாம் உருவாக்கியிருக்கிறோம். தொடக்கத்தில் நம்முடைய தோழர்களை கூட இதை விமர்சன கண்ணோட்டத்தோடு பார்த்தார்கள். இவ்வளவு துணைநிலை அமைப்புகள் தேவையா? ஏராளமான பேருக்கு இப்படி பொறுப்புகளை அள்ளி கொடுப்பது அவசியமா என்றெல்லாம் கேள்விகள் எழுந்தன. ஆனால் இன்றைக்கு நம்மை பின்பற்றக்கூடிய வகையில் பல கட்சிகளில் இதை போல எண்ணற்ற பல துணைநிலை அமைப்புகளை உருவாக்கி வருகிறார்கள். மாவட்ட நிர்வாகத்தில் மேலும் ஒரு மாற்றத்தை நாம் உருவாக்கினோம். இரண்டாயிரத்தி பத்து பதினொன்று அந்த காலகட்டத்தில் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளரை நியமனம் செய்வோம் என்று நான் முன்மொழிந்த போது அது ஏற்கப்படவில்லை. பெரும்பாலான தோழர்கள் அப்படி தேவையில்லை என்ற கருத்தை முன்மொழிந்தார்கள், வழிமொழி முன்வைத்தார்கள். ஆகவே அப்போது நான் அதை வலியுறுத்தவில்லை, அழுத்தம் கொடுக்கவில்லை. அதன் பிறகு இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர், இரண்டு தாலுகா வட்டம் என்கிற அடிப்படையில் இரண்டு இரண்டு தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர், இரண்டு ஒன்றியங்கள் மூன்று ஒன்றியங்கள் என்கிற அடிப்படையில் ஒன்றியங்களின் அடிப்படையில் மாவட்ட செயலாளர்கள், மாநகரங்களுக்கு தனியே மாவட்ட செயலாளர்கள் என்பதை கடந்த இரண்டரை மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அந்த நிலைப்பாட்டை நாம் மேற்கொண்டோம். அதன் பிறகு முன்னணி தோழர்களோடு, மூத்த தோழர்களோடு விரிவாக விவாதித்து தேர்தல் களத்தை, தேர்தல் ஆணையம் எப்படி தொகுதிகளை வரையறை செய்திருக்கிற செய்திருக்கிறதோ அதன் அடிப்படையில் நம்முடைய கட்சியின் நிர்வாக அமைப்பையும் நாம் வடிவமைப்பதுதான் எதிர்காலத்தில் சிறப்பாக அமையும் என்று நான் வலியுறுத்தி சொன்னதை அடுத்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், தொகுதி மாவட்ட செயலாளர் நியமனம் செய்ய வேண்டும் என்ற கருத்து ஏற்கப்பட்டு அந்த நிலைப்பாடு உறுதிப்படுத்தப்பட்டது. ஆகவேதான் இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பு நாம் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர், இரண்டு தாலுகா பகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர், இரண்டு ஒன்றியம் கொண்ட ஒரு பகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், மாநகர பகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்று நான்கு வகையில் மாவட்ட செயலாளர்களை நியமித்த போது இது தற்காலிகமானதுதான், விரைவில் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படுவார்கள். அப்போதுதான் புதிய மாவட்ட நிர்வாகம் முழுமையாக அறிவிக்கப்படும். அதுவரையில் ஏற்கனவே இருக்கிற ஒன்றிய செயலாளர்கள், ஏற்கனவே இருக்கிற மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்களை தவிர அப்படியே புதிய மாவட்ட செயலாளர்களோடு இணைந்து செயல்பட வேண்டும். அதுதான் மாவட்ட நிர்வாகம் என்று நான் அறிவித்தேன். அதன்படி இரண்டரை ஆண்டுகள் இப்போது நிறைவு பெற்றிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புதிய மாவட்ட செயலாளர்களை சட்டமன்ற தொகுதி வாரியாக நியமிப்பதற்கென்று விண்ணப்பங்களை கேட்டு பெற்றோம்.
மாநில பொறுப்புகளுக்கு அவ்வாறு நாம் அறிவிக்கவில்லை என்றாலும் கூட மாவட்ட நிர்வாகத்திற்கு மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் என்று அறிவித்த நிலையில் மாவட்ட நிர்வாகத்திற்காகவும் ஒரு சிலர் மாநில பொறுப்புகளுக்காகவும் விண்ணப்பித்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டாயிரம் பேர். ஒரு அம்பேத்கர் இயக்கம் குறிப்பிட்ட ஒரு சமூகத்திற்கான அடையாளத்தை கொண்ட இயக்கமாக அறியப்பட்ட நிலையில் ஒரு இயக்கத்தில் இவ்வளவு பேர் பொறுப்புகளுக்கு விண்ணப்பிக்கிறார்கள் என்பதுவே நம்முடைய கட்சியின் வலிமையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் மாவட்ட செயலாளர் பொறுப்புகளுக்கு குறைந்தது பத்து பேர், அதிகபட்சம் இருபது இருபத்தைந்து பேர். அப்படி இருபத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளையும் நீங்கள் கணக்கில் கொள்ளலாம். மாவட்ட செயலாளர்களுக்கு மட்டும் எத்தனை ஆயிரம் பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள் என்பதை அறிய முடியும். அதில் மாவட்ட பொருளாளர், மாவட்ட துணை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய பொருளாளர்கள், துணைநிலை அமைப்புகளுக்கான பொறுப்பாளர்கள் என்று தோழர்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். தவிர்க்க முடியாத பல்வேறு காரணங்களால் இதற்கென்று நேரம் ஒதுக்க முடியாத சூழலில் இந்த பணியை என்னால் விரைந்து முடிக்க இயலவில்லை. உயர்நிலைக்குழு கூட்டத்தில் பலமுறை இது குறித்து நான் வருந்தி பேசியிருக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு மாவட்டத்தை நான் ஒப்படைத்து அதன் அடிப்படையில் நீங்கள் தயாரித்து தருகிற பட்டியலை வைத்து இறுதி முடிவை நான் எடுக்கிறேன் என்று கூட சொல்லும் நிலை ஏற்பட்டது. ஆனாலும் அந்த பணிகளை மேற்கொள்ள இயலவில்லை. கட்சி பணிகள் இடையிடையே என்னுடைய உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனை, என்னுடைய சிற்றன்னை மறைவு, இப்படி அடுத்தடுத்து பல்வேறு துயரங்கள். இந்த விண்ணப்பங்களை பெற்றுக் கொண்டிருந்த காலத்தில்தான் என்னுடைய தமக்கையும் முதல் முதல் நூற்றி நாற்பத்தி நாலு மாவட்ட செயலாளர்களை அறிவிக்கிற போது இதே போன்ற பெரும் பணிச்சுமை, பல நாட்கள்.